மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள தாதம்பட்டி கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காவில் ஆய்வு மேற்கொண்டார். உடன் கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அரசு முதன்மை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் அவர்கள், துணிநூல் ஆணையர் வள்ளலார் அவர்கள், கைத்தறி ஆணையர் விவேகானந்தன் அவர்கள், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன் அவர்கள் உட்பட பலர் உள்ளனர்.
நாலு இப்போ செயல்படுது. இது ஒன்று எது இதுன்னா பல்லடம் ஹைடெக் வீவிங் பார்க் திருப்பூர் ஒன்று. அதே மாதிரி அதில் டோட்டல் யூனிட்ஸ் 90 ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் அங்கே நடக்குது. மதுரை இன்டகிரேட் டெக்ஸ்டைல் பார்க் வாடிப்பட்டி மதுரையில் வந்து டோட்டல் யூனிட்ஸ் 18, அதில் ரெடிமேட் கார்மெண்ட்ஸு இங்கேயும். அதே மாதிரி குமாரபாளையம் ஹைடெக் வீவிங் பார்க் நாமக்கல், அதில் டோட்டல் யூனிட்ஸ் 56, அதில் வந்து ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் தான். ஆன்கோயிங் டைம் இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது வந்து the Great Indian Line Textile Park GLAT Perundurai. அதே மாதிரி Pallavada Technic Textile Park Erode, SIMA Textile Processing Centre Limited Cuddalore, Kanchipuram Silk Handloom Park இது நடந்துருக்குது. இப்போ இதில் மூணு தான் ஆன்கோயிங். அது நாங்கள் வந்து ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நம்ம முதலமைச்சர் முதல் முதல்ல அவங்க அது ஒரு 15-12 வருஷம் அது பண்ணாத இருந்தது. இதே மாதிரி இது அன்றைக்கிலேருந்து இது ரன் ஆகுது, அதெல்லாம் ரன் ஆகுது இருந்தது. நாங்கள் வந்து இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போ நாங்கள் வந்தது சும்மா வந்து பார்த்து என்ன நடக்குதுன்றது பார்த்துன்னு போகிறது தான் வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் சும்மா வந்தோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக என்ன பண்ண முடியும் இது பார்த்து இப்போ டைம் இல்லை, அதனால் நாங்கள் பேச முடியல. ஆனால் இவங்க அந்த காலத்தில் நாங்கள் வந்து ஜப்பானெல்லாம் போயிட்டு வந்தோம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே. அங்கே பண்ண மாடர்ன் மிஷினரி இது இன்னும் இவங்க அதை யூஸ் பண்ணல. இவங்க அந்த காலத்தில் பண்ண மிஷினரி வச்சுக்கிறாங்க.
இல்லை, மாடர்ன் மிஷினரி.
இப்போ லேட்டஸ்ட் இல்லை, லேட்டஸ்ட் இல்லை.
லேட்டஸ்ட்
அதெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் யோசனை பண்ணி பண்ணால் இவங்க காஸ்ட் ஆஃப் இது குறையும், அதுக்கு தகுந்த மாதிரி இது. அதனால இந்த வந்து சும்மா இதுக்காக தான் வந்தோம். வேறு நாங்கள்
இந்த மாதிரி வெளிநாடு உற்பத்தி அந்த பொருட்கள்
இப்போ வெளிநாடு உற்பத்தி இது நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மொத்தம் அமெரிக்கா போகுது. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே அமெரிக்காவும் ஃப்ரான்ஸ் போகுதுன்றாரு. அந்த மாதிரி எல்லாமே இப்போ நாங்கள் இதுக்கு போகிறோம், நாங்கள் கவர்மெண்ட் யூனிட். அதே மாதிரி நல்லா எக்ஸ்போர்ட் தான் அதிகமாக போகுது.
அதே மாதிரி
ஆமாம், அமெரிக்கா மீன்ஸ் எப்பவுமே வால்யூம். இப்போ ஜெர்மன் எல்லாம் குவாலிட்டி அவங்க கம்மி, வால்யூம்ன்றது அமெரிக்கா தான். வேர்ல்டில் வால்யூமாக வாங்குகிற இடம் ஒரே இடம் அமெரிக்கா தான்.
இல்லை, வெளிநாட்டிலேருந்து மெஷினரிஸ் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசு கைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அந்த மாதிரி
நிறைய பண்ணின்னுக்கிறோமே, நிறைய இது கொடுத்துக்கிறோம், நல்ல சலுகை கொடுத்துக்கிறோம், நிறைய இது பண்ணிக்கிறோம் நிறைய. அது நம்ம முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எப்படி அண்ணா கலைஞர் வந்து இந்த துறைக்கு இதுதான் விவசாயிக்கு அடுத்தது வேலை வாய்ப்பு கொடுத்த துறை அது.
இல்லை, sir, லிமிடெட்
அல்ல அல்ல அது அது எல்லாமே வந்து வேலை வாய்ப்பு அதிகமாக கொடுக்குறது இந்த துறை தான்.
machinery manufacturers எல்லாருக்கும் தெரியும். ஓகே, நம்ம
அதனால் இந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம முதலமைச்சர் அவர் நிறைய திட்டங்கள் நாங்கள் நிறைய ஸ்கீம்ஸ் எடுத்தாந்துக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.